வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. புதனை ராசிநாதனாகவும் மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்டவரும் கல்வியிலும் பொது அறிவிலும் அதிக நாட்டம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் கோள்களின் நிலை ராசியிலேயே செவ்வாய், மூன்றில் சூரியன் புதன், நான்கில் கேது மற்றும் சுக்கிரன், ஒன்பதில் சனி, பத்தில் ராகு, பனிரெண்டில் குரு அமர்ந்திருக்கிறார்கள். செப்டம்பர் பதினேழில் சூரியன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கும், பத்தொன்பதில் புதனும் சுக்கிரனும் முறையே நான்காம் இடத்திற்கும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதம் நன்மை செய்யும் நிலையில் சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதம் உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை சீரானதாகவே இருக்கும். பனிரெண்டாம் வீட்டில் நிற்கும் குருவால் சுப செலவுகள் ஏற்படலாம். ஆனாலும் பனிரெண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் நான்கில் நீச்சமடைவது உங்களது தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி விடுவார். உங்கள் ராசிநாதன் புதன் நான்கில் ஆட்சி பெற்று அமரவிருக்கிறார். அவர் கேதுவுடன் இணையவிருக்கிறார். ஏற்கனவே கேதுவால் தாயாரின் உடல்நிலை பாதிப்பு, அக்கம் பக்கத்தினரிடம் மனக்கசப்பு, வீட்டை மாற்றுவது போன்றவற்றை செய்திருப்பீர்கள். உங்கள் ராசி அதிபதி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார். சூரியன் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு வெற்றிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போது பனிரெண்டு மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் ஆட்சி பெற்று அமரவிருக்கிறார். இதனால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். அரசு சம்பந்தமான காரியங்களில் வெற்றியடையும். அரசு வேலைக்கு காத்திருப்பவர்களுக்கு இது ஏற்ற காலமாக அமையும். வீடு, நிலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு இது நல்ல காலமாக அமையும். உங்களுடைய அதிதேய செயல்பாடுகள் சில சமயம் பிரச்சனைகளுக்கு வழிவகுத்து விடலாம் என்பதால் எதையும் அளவோடு செயல்படுத்துவது நன்மை பயக்கும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு ஆரம்பத்தில் சற்று மந்தமான நிலையில் இருந்தபோதும் போக போக சரியாகும். வியாபாரம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையேயான உறவில் சற்று காரம் இருக்கலாம். குடும்பத்தில் மற்றவர்களுடன் உறவு மகிழ்ச்சி தரும். உற்றார் உறவினர் நட்பு மகிழ்ச்சி தரும். பழைய வாகனத்தை மாற்ற முயற்சிப்பீர்கள், அதில் வெற்றியும் பெறுவீர்கள். காதலில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் நினைவாற்றல் அதிகப்படுத்தும் முயற்சியில் இறங்க வேண்டிய நேரம் இது. கலைஞர்கள் தங்களது செயலாற்றும் திறமை மூலமாக தங்கள் வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வார்கள். வருவாய் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் தங்கள் தேவையற்ற சொல்லாடலால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வார்த்தை பிரயோகத்தை கவனமுடன் கையாள வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களே நடக்கும் என்றாலும் நற்பலன்கள் சற்று மிகுந்து காணப்படுகிறது என்பதால் நிம்மதி அடையலாம். இந்த மாதம் ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.